இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. வேலூர் முத்துராசாவிற்கு இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. கந்த குடும்ப குடும்ப வகையறாவிற்கு, கந்த குடும்ப குடும்ப வகையறாவிற்கு இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. மண் மீன் பூர்வகுடி மக்களுக்கு, மண் மீன் பூர்வகுடி மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. துணை போகாதே, துணை போகாதே. தமிழ்நாடு அரசே, திமுக அரசே, சாதி வெறியர்களுக்கு துணை போகாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கொழுப்பெடுத்து ஆடுகின்ற, கொழுப்பெடுத்து ஆடுகின்ற சாதி வெறியர்கள் மீது நடவடிக்கை எடு, சாதி வெறியர்கள் மீது நடவடிக்கை எடு. வெல்லட்டும், வெல்லட்டும், கோரிக்கை ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும், வீழட்டும், வீழட்டும், சாதி வெறி வீழட்டும், சாதி வெறி வீழட்டும். மலரட்டும், மலரட்டும், பூர்வகுடி மக்களின் தலைமையிலான ஆட்சி அமையட்டும், மலரட்டும்.
நன்றி. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். கொழுப்படுத்து ஆடுகிற சாதி வெறியர்களின் கொட்டமடக்க வேண்டும் என்கிற முழக்கத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக ஆளுமைகள் தங்களுடைய கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக தமிழ்நாட்டினுடைய அரசிற்கு, குறிப்பாக திராவிட மாடல் அரசிற்கு முன்வைத்திருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் வைத்திருக்கிற அவர்களுடைய கட்சிக்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம். அவர்கள் வைத்திருக்கிற மாடலுக்கு பெயர் திராவிட மாடல். இங்கே அமர்ந்திருப்பவர்கள் எல்லாம் ஆதி திராவிடர்கள். ஆதி திராவிடர்களை திராவிட மாடல், திராவிட அரசு ஒடுக்குகிறது என்கிற செய்தியை விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. திராவிட மாடல் ஆதி திராவிட பெண்களை இன்றைக்கு பட்டினி போட்டு வதைத்துக் கொண்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் ஆதி திராவிடர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு திராவிட மாடல் அரசு எங்களை ஆதி திராவிடர் என்கிற சொல்லிலிருந்து வேறுபடுத்தி சமூக நீதி மக்கள் என்கிற அளவீட்டில் விடுதிகளுக்கு பெயர் வைத்து வருகிறது, சாலைகளுக்கு பெயர் வைத்து வருகிறது. ஆனால் தான் நடத்துகிற கட்சியை இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் என்று வைத்துக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய மாடலுக்கு திராவிட மாடல் என்று வைத்திருக்கிறது. எனவே இப்படி முரண்பாடுகளோடு இருக்கக்கூடிய இந்த அழுக்கு மூட்டை கட்சிகளை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று பேசிய பல்வேறு தோழர்கள் மாற்றாக நாம் இங்கே எதை முன்வைக்கப் போகிறோம் என்கிற அந்த இடத்திற்கும் நகர்ந்தாக வேண்டிய தேவை இருக்கிறது. திமுக இல்லை என்று சொன்னால் திமுகவிற்கு மாற்று எது? பாஜகவா, அதிமுகவா, விஜயா அல்லது செந்தமிழன் சீமான் போன்றவர்களா என்கிற அந்த செய்திகளுக்குள்ளாக நாம் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு கண்ணை குத்தி குருடாக்குகிற திமுகவினுடைய அந்த வன்மத்திற்கு எதிராக திரளுகிற நாம் இரண்டு கண்களிலும் சுண்ணாம்பை ஊற்றுகிற பாஜகவை எந்த வகையிலும் ஆதரித்து விடக் கூடாது என்பதிலே நாம் தெல்ல தெளிவாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சாதி ஒழிப்பு முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ரமணி முன்வைத்ததை போல நடக்கிற அத்தனை கொடுமைகளிலும் ஆர் எஸ் எஸ் பாஜக தன்னுடைய அகல கால்களை விரித்திருக்கிறது, தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை பதித்திருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் சித்தாந்த அடிப்படையிலே கருத்தியலாக அது திமுகவிலே, அதிமுகவிலே, காங்கிரசிலே உட்புகுந்திருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு கண்கூடாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. கோட்பாட்டு அளவிலே பாஜகவையும் நடைமுறை அளவிலே நாம் திமுகவையும் திமுகவோடு ஒட்டி உறவாடுகிற அதனுடைய தொங்கு சதைகளையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனாலும் கூட அப்படி விளங்கிக் கொள்ளுகிற நாம் தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிப்பதற்கான மாற்று அரசியலையும் நாம் உருவாக்க வேண்டும். அதற்கான தொடர் முயற்சிகளை இந்த அரங்குகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள் முன்மொழிய வேண்டும். அடுத்தடுத்த அரங்குகளிலே வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தீர்மானிக்கக்கூடிய ஆற்றலாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய இரண்டு முப்பது கோடி இரண்டரை கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த பட்டியல் பழங்குடி சமூகம் யாரை தேர்வு செய்ய போகிறது, யார் நமக்காக பேச போகிறார்கள், யார் நம்முடைய உரிமைகளை கொடுக்க போகிறார்கள், மருத்துவர்களிடத்திலிருந்து பறித்து நாம் எப்படி நம்முடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்ள போகிறோம் என்பதற்கான ஒரு விரிவான உரையாடலை தலைவர்கள் அருள்கூர்ந்து முன்வைக்க வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய ஒரு எதிர்ப்பு மற்றொருவர்களுக்காக மாறு என்கிற செய்தியை பதிவு செய்து இந்த அரங்கிலே வந்து பங்கேற்றிருக்கிற அத்தனை ஆளுமைகளுக்கும் தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக சக்திகளுக்கும் இந்த அரங்கிற்கு எங்களுக்கு இடம் அமைத்துக் கொடுத்திருக்கிற எழும்பூர் காவல் நிலையத்திற்கும் காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் சென்னை மாநகர காவல்துறையினருக்கும் இந்த அரங்கை ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கிற வீர சாம்பவர் படை, தயா, பீம் இந்தியா, தாயக மக்கள் கட்சியின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த ஒளிபெருக்கி அமைப்பதற்கு உறுதுணையாக இருந்த சென்னையினுடைய அடையாள குறியீடுகளில் ஒருவராக நாங்கள் ப- நடத்துகிற அத்தனை நிகழ்ச்சிகளிலும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிற பேரன்பிற்குரிய அண்ணன் மதிப்பறையனார் அவர்களுக்கும் வந்திருக்கிற அத்தனை ஆளுமைகளுக்கும் நன்றி சொல்லி முழக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியினை நிறைவு செய்கிறோம்.